இந்த காணொளியில மிக மிக முக்கியமான ஒரு செய்தியை பற்றி பார்க்க போகின்றோம். அது என்ன செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, விசிட்டர் விசா மூலமாக நீங்கள் கனடாவுக்கு சென்று தற்பொழுது அங்கே தங்கி இருப்பவராக நீங்கள் இருந்தால் இந்த ஒரு காணொளி வந்து உங்களுக்கானதுதான். ஒருவேளை இந்த காணொளியை உள்நாட்டில் இருந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இவ்வாறு அங்கு சென்று தங்கி இருந்தால் அவர்களுக்கு இந்த காணொளியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அப்படி என்ன முக்கியமான செய்தி? நிச்சயமாக விசிட்டர் விசாவில் சென்றவர்களுக்கான ஒரு மிக முக்கிய அறிவிப்பு ஒன்றை கனடா அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. உண்மையை சொல்ல போனால் ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பும் கூட. அது என்னன்றதை இந்த காணொலியில நாங்கள் தெளிவாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். உங்கள் அனைவருக்குமே தெரியும், கடந்த ஒரு சில காலங்களாக ஒரு சில வருடங்களாக இந்த விசிட்டர் விசா மூலமாக கனடாவிற்கு செல்லக்கூடியவர்களினுடைய எண்ணிக்கை அதிகளவாக இருந்தது. குறிப்பாக உலகளாவிய ரீதியிலேயே நிறைய பேர் அங்கு சென்று கொண்டிருந்தாலும் கூட இலங்கையை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக எங்களினுடைய தமிழர் பகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இந்த விசிட்டர் விசா மூலமாக சென்று தற்பொழுது அங்கே தங்கி இருப்பவர்கள் இருக்கின்றார்கள். அதே சம அதே சமயம் இன்னொரு பக்கத்தால பாத்தீங்கன்னா இந்த விசிட்டர் விசா மூலமாக செல்பவர்களுக்கு அங்கே ஒர்க்கிங் விசா, ஒர்க் பெர்மிட் வந்து கொடுக்கிறார்கள் என்று சொல்லி, பணிக்கான நீங்கள் வேலை செய்வதற்கான அனுமதியை கொடுக்கின்றார்கள் என்று சொல்லித்தான் நிறைய பேர் இன்னமுமே அதற்கு பின்னராக ஆர்வமாக அங்கே சென்று கொண்டிருந்தார்கள். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த எல்லா விஷயத்தையுமே முடிவுக்கு கொண்டு வருகின்ற ஒரு விதமாக, அது மட்டுமல்லாமல் அங்கே தங்கி இருப்பவர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற விதமாக கனடா அரசாங்கம் வந்து ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கனடாவுக்கு விசிட்டர் விசா மூலமாக சென்று நீங்கள் அங்கே தங்கியிருப்பவராக இருந்து ஒருவேளை பணி அனுமதிக்காக நீங்கள் விண்ணப்பித்தவராக இருந்தால் இனிமேல் உங்களுக்கு அந்த அனுமதி வழங்கப்படாது என்றதுதான் அந்த ஒரு அதிர்ச்சியான தகவல். இன்னும் விளக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கால பகுதியில குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் அளவில் இந்த கனடாவை சுற்றி பார்த்த விசிட்டர் விசா என்பதனுடைய அர்த்தம் உண்மையில் உண்மைக்குமே அங்கே சென்று சுற்றி பார்த்து விட்டு மீண்டும் திரும்புவதுதான். இருந்தாலும் அந்த ஒரு விசாவை பயன்படுத்தி அங்கே சென்று நிரந்தரமாக தங்குவதற்காக எண்ணியவர்கள் தான் அதிகம். ஆகவே அப்படி இருக்கின்ற பொழுது இவ்வாறு இந்த கனடாவுக்கு சென்று சுற்றி பார்த்து விட்டு திரும்புகின்ற திரும்புகின்ற வேளையில இந்த கோவிட் தொற்று நிலைமை வந்து உங்கள் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். அந்த ஒரு தொற்று நிலைமை காரணமாக இந்த விசிட்டர் விசா மூலமாக சென்றவர்கள் மீண்டும் தங்களுடைய சொந்த நாட்டுக்கு திரும்ப முடியாத நிலை ஒன்று இருந்ததுனால அங்க இருப்பவர்களுக்கு ஒரு விடயம் அமைய வேண்டும், ஒரு அனுமதி ஒன்றை கொடுத்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தின் பேரில் அவர்களுக்கு வந்து இந்த பணி செய்வதற்கான, வேலை செய்வதற்கான அனுமதியாக இந்த ஒர்க் பெர்மிட் கொடுக்கக்கூடிய ஒரு விடயம் வந்து ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதன் பின்னராகத்தான் இந்த விசிட்டர் விசா மூலமாக செல்பவர்கள் அதன் பின்னராக அதனை ஒர்க் பெர்மிட்டாக மாற்றி அவர்கள் அங்கே வேலை செய்து கொண்டிருந்தார்கள். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த அனுமதியை இந்த இப்ப இவ்வாறாக நீங்கள் மாற்றி அங்கு பணி செய்ய முடியும் என்கின்ற அனுமதியை கனடா அரசாங்கம் வந்து தற்பொழுது முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றது. எப்பொழுது என்று கேட்டீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வந்து இந்த ஒரு விடயம் முடிவுக்கு வந்திருக்கின்றது. உண்மையை சொல்ல போனால் இந்த ஒரு திட்டம் என்பது இந்த விசிட்டர் விசா மூலமாக சென்று நீங்கள் ஒர்க் பெர்மிட்டாக மாற்ற முடியும் என்கின்ற இந்த ஒரு விடயம் வருகின்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாதம் வரைக்குமே இந்த ஒரு திட்டம் செல்லுபடியாகின்ற நிலையில இருந்திருந்தாலும் கூட இந்த ஒரு விடயத்தை உடனடியாகவே முடிவுக்கு வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்றால், இந்த தற்காலிக குடியுரிமை பெற்று அங்கே இருப்பவர்களினுடைய எண்ணிக்கை என்பது அதிக அளவில் தற்பொழுது இருக்கிறதுனால அந்த எண்ணிக்கையை குறைக்கின்ற விதமாக உடனடியாக நாங்கள் இந்த ஒரு முடிவை எடுத்தோம் அப்படின்னு சொல்லி கனடா புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு வந்து இந்த ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக தற்பொழுது இந்த விசிட்டர் விசா மூலமாக சென்று நீங்கள் இந்த பணி அனுமதி பெற்றிருப்பவர்களாக இருந்தால் அல்லது ஒருவேளை பணி அனுமதிக்கு விண்ணப்பித்து விட்டிருப்பவர்களாக இருந்தால் இது வந்து உண்மைக்குமே ஒரு இக்கட்டான நிலைமைதான். இதனுடைய செய்தி வெளியாகிய அந்த தளத்தை நான் உங்களுக்கு இதிலே ஸ்கிரீன்ஷாட்டாக போடுவேன், நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அதனையும் விட தற்பொழுது கனடாவிலே இருப்பவர்கள் உண்மைக்கும் சொல்ல போனால் இந்த விசிட்டர் விசா மூலமாக சென்று அங்கே இருப்பவர்கள் உங்களுடைய தற்பொழுது நிலைமை என்ன, இந்த ஒர்க் பெர்மிட் எடுப்பதன் எடுத்து நீங்கள் பணிபுரிகின்ற இந்த உண்மைத்தன்மை எந்த அளவிற்கு தற்பொழுது சாத்தியமாக இருக்கின்றது என்கின்ற தகவல்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இது பற்றிய ஏனைய தகவல்கள் ஏதாவது அங்கிருந்தால் நீங்கள் அவற்றையுமே பகிர்ந்து கொள்ளலாம், ஏனையவர்கள் பார்த்து தெரிந்து கொள்வார்கள். இதே மாதிரியாக நான் இன்னும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன்.